Hi hello viewers, welcome to Nachathra Tamil channel. இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான வீடியோ வந்து பார்க்க போகிறீங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா பார்க்கக்கூடிய வீடியோ நான் சமீபத்தில் போன காஞ்சிபுரம் ட்ரிப்பை பற்றி தான் நான் உங்களுக்கு வந்து சொல்ல போகிறேன். ஸோ நான் ரொம்பவே எனக்கு காஞ்சிபுரம் கோவில்கள்லாம் ரொம்பவே பிடிக்கும், உங்களுக்கு தெரியும். என்னோடய விலாகை நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா அடிக்கடி காஞ்சிபுரம் போகிறது வந்து வழக்கம். காஞ்சிபுரம் அம்பா அம்பாலையும் பார்த்துட்டு அதே மாதிரி வந்து மடத்துக்கு போகிறது அப்படிங்கிறது ஒரு வழக்கமாகவே இருக்கும். ஸோ அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்திங்கனாக்க நிறைய கோவில்களுக்கு போனோம். போகிறதுக்கு முன்னாடி வந்து சுவாமிக்கு வந்து நம்ம புடவை வாங்கி சாத்தணும் இல்லையா, அதுக்கான புடவையும் வந்து வாங்கி எடுத்துன்னு போயாச்சு. காஞ்சிபுரம் அம்பாளை போய் பார்த்துட்டு புடவையும் சாத்திட்டு ரொம்ப ரொம்ப மனசுக்கு நிறைவாக வந்து தரிசனம் வந்து கிடச்சிது. அது மட்டும் இல்லாமல் நிறைய கோவில்களுக்கு வந்து நம்ம வந்து போனோம். வந்து பார்த்திங்கன்னா கச்சேபேஸ்வரர் ஆலயம் வந்து பார்த்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா சமீபத்தில் வந்து கும்பாபிஷேகம் நடக்கும். ஒரு சில கோவிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கும்பாபிஷேகம் பணி வந்து முடிஞ்சு அதுக்கான வேலைகள் எல்லாமும் நடந்துகிட்டு இருந்தது. காஞ்சிபுரம் கோவிலில் வந்து பிரம்மோற்சவம் நடந்த சமயத்தில் நாங்கள் போனோம். ரொம்பவே கூட்டம் வந்து இருந்துக்கிட்டே தான் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து கைலாசநாதர் கோவில், ஒரு சில கோவிலில் இன்னுமே வந்து அந்த பணி நடந்துகிட்ருக்கு, கும்பாபிஷேக வேலை எல்லாமும் வந்து நடந்துகிட்ருக்கு. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது கைலாசநாதர் கோவில் வந்து பார்த்தோம்னா அவ்வளோ அழகான சிற்பங்கள். நம்ம இந்த காஞ்சிபுரம் கோவிலை பற்றி அடிக்கடி நான் வந்து டிவோஷனல் சேனல்லையும் உங்களுக்கு வந்து நான் போட்டுட்டு வரேன். நிறைய பேர் வந்து திவ்ய தேசத்தை பற்றி கேட்டிருந்தாங்க, அதுவும் வந்து போட்டிருக்கேன். kanchipuram divya Desam நம்ம கண்டிப்பாக பார்க்கக்கூடிய ஒன்று. சென்னையோட திவ்ய தேசம் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா அதுவும் வந்து நான் லிங்க்கில் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நீங்கள் பாருங்கள். அதே மாதிரி காஞ்சிபுரத்தில் உள்ள திவ்ய தேசமும் உங்களுக்கு வேணால் அதுவும் நான் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய கோவில் நம்ம நம்ம பக்கத்துலேயே இருக்குங்க. ஸோ இந்த கோவிலுக்கெல்லாம் போயிட்டு அப்புறம் காஞ்சிபுரம் மடத்துக்கும் போனோம். இப்போ நீங்கள் kanchipuram madam தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. கைலாசநாதர் கோவில்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். கோவில்கள் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சிற்பத்தோடு வந்து இருக்கும். நம்மளை சுற்றி அத்தனை அழகான விஷயங்கள் அவ் அவ்வளோ அந்த கோவிலெல்லாம் போய் பார்த்தோம்னா அத்தனை விஷயங்கள் வந்து கொட்டி கிடக்கு. நமக்கு தான் வந்து டைம் கிடைக்கிறது இல்லை, நம்ம வந்து க இங்கே விட்டுட்டு எங்கெங்கேயோலாமும் போகிறோம். ஆனால் வந்து கண்டிப்பாக அந்த காஞ்சிபுரம் வந்து என்னோடய ஃபேவரட் ஸ்பாட்டில் இந்த காஞ்சிபுரமும் ஒன்று. கண்டிப்பாக வந்து ஒரு டூ த்ரீ மந்த்ஸ்க்காவது நான் வந்து போயிடுவேன். ஸோ இப்போ தான் ரீசெண்டாக கூட நியூ இயர்க்கு முன்னாடி நான் வந்து போயிட்டு வந்தேன். நான் வந்து காஞ்சிபுரம் போகும்போதெல்லாம் நான் ஒரு இடத்த வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக ஆசைப்பட்டு இருந்த இடம் இன்றைக்கி நான் வந்து போனேன். காஞ்சிபுரத்தில் வந்து பார்த்திங்கனாக்க நூற்றி இருபது வருஷம் பழமையான ஒரு வீடு இருக்குது அப்படின்னு சொல்லி அது மியூசியம் மாதிரி வச்சுருக்காங்க. யார் வேணாலும் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேள்விப்பட்டு போன இடம். ரொம்ப நாளாக இந்த இது வந்து பார்த்திங்கன்னா நான் போகணும் போகணும்னு நினச்சிட்டு இருந்த ஒரு இடம்ங்க. ஸோ எனக்கு போகவே முடியல. இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா நான் போய் பார்க்க முடிஞ்சது. அவ்வளோ அழகான வந்து வீடு. அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா எங்கள் கிராமத்துலலாம் இப்படி தான் இருக்கும் வீடு. வாசலில் வந்து திண்ணையிலேருந்து ஆரம்பித்து அதே மாதிரி நடுவில் வந்து மித்தம் இருக்கும். நிறையா பேருக்கும் தெரியும். இப்போ வந்து உள்ள பசங்களுக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக தெரியறதுக்கு வாய்ப்பே கிடையாது. கண்டிப்பாக வந்து நீங்கள் இப்போ ஜென்ரேஷன் உள்ள குழந்தைங்க இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கூட்டிகிட்டு போய் காட்டுங்க, அவ்வளோ அழகாக இருக்கும். இது ஹெரிட்டேஜ் மியூசியம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க, kanchi kudil அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து காஞ்சிபுரத்தில் எங்கே கேட்டாலும் வந்து நம்மளால் வந்து போக முடியும். கரெக்டாக இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா பிள்ளையார்பாளையம், எஸ்விஎன் பிள்ளையார் ஸ்ட்ரீட்டு, பிள்ளையார்பாளையம், காஞ்சிபுரத்தில் வந்து இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒன்பது மணிலேருந்து க சாயங்காலம் ஐந்து மணி வரைக்கும் திறந்து தான் இருக்குது. இது வந்து மண்டே, டியூஸ்டே எல்லா நாளுமே இருக்குது. இது வந்து லீவே கிடையாது. ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் தான் நம்ம கொடுத்து வந்து டிக்கெட் வாங்கிக்கிட்டு வந்து போனோம். அவ்வளோ அழகான ஒரு குடிலுங்க. நம்ம பழங்காலத்தில் வந்து எப்படி வந்து நம்ம பாட்டி பா பாட்டன்கள்லாம் வந்து வாழ்ந்திருப்பாங்களோ அதை வந்து பிரதிபலிக்கிற விதமாக வந்து இந்த குடில் வந்து இருக்குது. நான் ரொம்ப நாளாக இதை வந்து வீடியோ எடுத்து போடணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் எனக்கு வாய்ப்பே கிடைக்கல. இந்த தடவை எனக்கு வந்து கிடச்சிது. ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஸோ வா அந்த நம்ம பார்த்திங்கன்னா அந்த கூடம் தாவாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டும் ஒட்டி ஒட்டி இருக்கும். அப்போ நீங்கள் பார்க்குறது அதுதான். அந்த கூடமே அந்த அவ்வளோ நல்லாயிருக்கும். நம்ம இப்போ ஹாலுன்னு சொல்கிறோம். ஹாலு அப்படி சின்னதாக போனோன்னே முடிஞ்சிடுது. அங்கே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வீட்டுக்குள்ளே போனோடனே ஒரு தாவாரம் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு கூடம் இருக்கும். அதுக்கு அதுக்கு பக்கத்துலேயே நடக்கிறதுக்கு ஒரு இடம் இருக்கும். அங்கே உட்காந்து சாப்பிடுவாங்க கீழே வாழை இலையெல்லாம் போட்டு. அதுக்கப்புறம் மித் முற்றம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மழை தண்ணி வந்து தேக்கி வைக்கிற அளவில் முற்றம் வந்து இருந்தது. நாங்களாம் வந்து கிராமத்து வீடு, நான் என்னோடய ஃபார்ம் ஹவுஸ், நான் வந்து சின்ன வயசில் வ வளர்ந்த அந்த வீடை பற்றி உங்களுக்கு நான் காமிச்சிருப்பேன். அவ்வளோ அழகாக இருக்கும். அங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்பயும் எனக்கு இந்த வீடை பார்க்கும்போதெல்லாம் சைல்டுஹுட் மெமரிஸ் தான் வந்தது. அந்த தண்ணி போடுறதுக்கான அந்த வழியை வந்து க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா முற்றம் ஃபுல்லுமே அந்த மழை தண்ணி வந்து ரொம்ப வழியும். அதில் கப்பல்லாம் விட்டு விளையாடுவோம் நாங்கள். அவ்வளோ அருமையாக வந்து ரொம்பவே என்ஜாய் பண்ணோம். எப்போதுமே வந்து இப்போ வந்து திருப்பி அந்த கல்ச்சர் ஆரம்பிக்குது. இப்போ வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க அந்த முற்றம் வச்சு வாச திண்ணை வச்சு இப்போ வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க நிறையா பேர். ஓடி ஆடி விளையாடுறதுக்கெலாம் அவ்வளோ இடங்கள் வந்து இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரூம்குள்ளே ரூம் இருக்கும். இது எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாது. ரூம்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன வந்து ஒரு சுரங்கம் போகிற மாதிரி ஒரு ரூம் வச்சுருப்பாங்க. அங்கே தான் வந்து எல்லா சீக்ரெட்ஸும் அங்கே வைப்பாங்க. அந்த நகை நகைப்பொட்டி வைக்கிறதா இருக்கட்டும், பணப்பொட்டி வைக்கிறதா இருக்கட்டும், பத்தாயம் சொல்லிட்டு வீட்டுக்குள்ளேயே இருக்கும். அங்கே வந்து நெல் கொட்டி ஸ்டோர் பண்ணி வைப்பாங்க. பெரிய பெரிய பத்தாயம்லாம் இருக்கும். அது ஃபுல்லும் நெல் வந்து ரொம்ப வழியும். அரிசி இதுன்னே வச்சுருப்பாங்க. அரிசி ஃபுல்லும் அது ஃபுல்லும் கொட்டி ரொ ரொப்பி வச்சுருவாங்க அரிசி வந்து இருக்கிறதுக்காக. அதே மாதிரி ஒரு ரூம்குள்ளே போனாக்கா அதுக்குள்ளே ஒரு ரூம் இருக்கும், அதுக்குள்ளே ஒரு ரூம் இருக்கும். அது மாதிரிலாம் கூட எங்கள் கிராமத்தில் வந்து உண்டு. அங்கே அவங்க யூஸ் பண்ண பித்தளை பாத்திரங்கள், பிராஸ் திங்ஸு, அதே மாதிரி பாத்திரங்கள் காப்பரில், அதே மாதிரி செம்பில், அதை மாதிரி பாத்திரங்கள்லாம் பெரிய பெரிய அண்டா குண்டாலாம் வந்து இருந்துச்சு. அதே மாதிரி அங்கே அவங்க யூஸ் பண்ண பொம்மையெல்லாம் ஒரு கொலு மாதிரியும் வந்து வச்சுருந்தாங்க. ரொம்ப ரொம்ப பழமையான நூற்றி இருபது வருஷத்துக்கு மேலே யூஸ் பண்ண ஒரு வீடு போய்கிட்டே இருந்துச்சுங்க. அந்த வீடை வந்து பார்க்கணுன்னாலே ஒரு கால் மணி நேரத்துக்கு மேலே ஆகும். நடக்கிறதுக்கே அவ்வளோ தூரம் இருக்குது. அப்போல்லாம் வந்து அவ்வளோ நான் அந்த வீடு நடந்து நடந்து நட நடக்கிறதுக்கே ரொம்ப தூரம் இருக்கும். அதனாலே அவங்களுக்கு எக்ஸசைஸ் மாதிரி இருக்கும். எந்த ஒரு வியாதியும் இல்லாமல் அதனால தான் வாழ்ந்தாங்க. இப்போ வந்து வீட்டுக்குள்ளேயே உட்காந்துருக்கோம், ஹாலு கிச்சன் இப்படியே முடிஞ்சிருது வீடு. அப்போல்லாம் கொல்லைக்கு போகணுன்னாலே எங்களுக்கு ஒரு பத்து நிமிஷம் ஆகும் நடந்து போகிறதுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிச்சனுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முற்றம் மாதிரி சின்னதாக இருக்கும். அங்கேயே பாத்திரங்கள்லாம் விளக்கறதுக்கெலாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போல்லாம் கிச்சனுக்குள்ளேயே வ விளக்கிக்கிறோம் பாத்திரம். சம்டைம்ஸ் அது ஓட மாட்டேங்குது, அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இப்போ டிஷ்லாம் வந்து விளக்கிறதுக்கு எவ்வளோ டெக்னாலஜி வந்தால் கூட இப்பயுமே அந்த அளவு வந்து கன்வீனியன்ட் இருக்கானா கண்டிப்பாக இல்லை. அதே மாதிரி அந்த காலத்துலலாம் உட்காந்து சமைப்பாங்க. இப்போல்லாம் நம்ம நின்றுக்கிட்டு சமைக்கிறோம், அதுவே கெடுதல்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா உட்காந்து சமைக்கிறாங்க. உட்காந்து சமைக்கிறது வந்து அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது அப்படின்னும் வந்து சொல்கிறாங்க. வந்து இப்போ கிச்சன்லேயே வந்து முற்றம் இருக்கும், அந்த ஒரு இடம் மாதிரி இருக்கும். அங்கேயே போட்டு ச பாத்திரம்லாம் கழுவுறது அது மாதிரி விஷயங்கள்லாம் வந்து செய்வாங்க. அதே மாதிரி அங்கே மரப்பாச்சி பொம்மைகள்லாம் ரொம்ப ரொம்ப அழகாக இருந்ததுங்க. ரூம்குள்ளே ரூம்குள்ளே ரூம் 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 போயினே இருந்துச்சு. அவ்வளோ ஹால், அவ்வளோ ரூம்ஸு. வாசலில் திண்ணை தாவாரத்தோட வீட்டில் வந்து அவ்வளோ அழகாக வந்து வச்சுருந்தாங்க. வாசத்திண்ணையில் பெரிய பொம்மைகளும் வந்து இருந்தது. அதே மாதிரி படுத்துக்கிற மாதிரி வந்து வச்சுருப்பாங்க. அந்த வாசத்திண்ணையில் படுத்தா சுகமாக தூக்கம் வர மாதிரிலாம் வந்து செட் பண்ணி வச்சுருந்தாங்க. அவ்வளோ அழகான வீடு. நீங்கள் காஞ்சிபுரம் போனீங்கன்னா கோயில்கள்லாம் பார்க்கும்போது மதியம் கோயில் எப்படியும் பூட்டியிருக்கும் இல்லையா, நாலு மணிக்கு தான் ஓப்பன் ஆகும். அந்த இடைப்பட்ட வேலையில் நீங்கள் வந்து இந்த வீட்டுக்கு கண்டிப்பாக போய் பார்க்க, கண்டிப்பாக எனக்கு பிடிச்ச மாதிரி உங்களுக்கும் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோலையும் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை tata, bye bye from Hasini.